இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது மாற்று மாற்று. நாங்கள் எமது வாழ்வில் பல மாற்றங்களை செய்யணும், அதாவது மாற்ற வேண்டும். வீடுகளில் வைக்கும் அஹ், தளபாடங்கள், ஹம், அதாவது ஒரு ஒரு வடிவாக இப்படி இருக்கும், இன்னொரு வடிவாக இப்படி இருக்கும். இதை மாற்றுதல் செய்தால் சிறப்பாக இருக்கும். அதே போல் வீட்டுக்கு நிறம் அடிப்பதில் மாற்றுதல் செய்தால் சிறப்பாக அழகாகவும் இருக்கும். பார்க்கும்போது ஒரே மாதிரியாக இருக்காது. அதே போல் தலாணி உறை சட்டைகளை மாற்றுதல் செய்வோம். பண்ட மாற்று கூட செய்வோம். ஒன்று எம்மிடம் இருக்கும் ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை மாற்றி எடுப்போம். அஹ் இதற்காக இதை எடுத்துக்கொள் என்று உ- உவமையாக கூட கொடுப்போம். இந்த துணியை நீ எடுக்கிறியா, இந்த துணியை நான், இல்லை இந்த சீலையை நீ எடு, இந்த சீலையை நான் எடுக்கிறேன் என்று மாற்றுதல் செய்வது கூட ஹம், வழக்கமாக இருக்கிறது. தரம் பார்க்கிறது, வெள்ளி பொன் அதுகளில் தரம் பார்ப்பதையும் இந்த மாற்றீடு என்று சொல்கிறது. பழைய காலத்தில் பண்டமாற்று இருந்தது. இப்போதும் சில இடங்களில் சிலர் அப்படி செய்வது வழக்கம். பரிகாரம் ஒன்றை நாங்கள் பிழையாக செய்து போட்டோம் அல்லது இறைவனுக்கு இ- இப்படி செய்து போட்டோம் என்று பரிகாரம் அதற்கு ஒன்று செய்தால் அது சரியாக ஆக நடைபெறும் என்று நாங்கள் அந்த பரிகாரத்தை செய்வோம். எதிராக இருப்பதையும் மாற்று என்று சொல்வார்கள். எமக்கு எதிராக, உதாரணத்துக்கு காற்று வீசும்போது எதிர்பக்கமாக வீசினால் நாங்கள் நடக்க முடிய நடக்க எல்லாம் கஷ்டமாக இருக்கும். எதிராக எம்மோடு சேர்ந்திருந்தால் எங்களை தள்ளிக்கொண்டே கொண்டு போய் விட்டு விடும். நன்றி, வணக்கம்.